இப்ப இந்த துவா செய்யறதாக இருந்தா நமக்கு இஸ்லாம் வந்து சில வழிகாட்டல்களை, என் துவா செய்யும் போது நாம கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் இருக்குது. இந்த ஒழுங்குகளை கடைபிடிச்சு நீங்க துவா செய்யணும் என்று இஸ்லாம் சொல்லுது. அந்த ஒழுங்குகள் இல்லாம நாம துவா செய்யும் போது எங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. துவா ஏற்றுக்கொள்ளப்படணுமாக இருந்தா நாங்க அல்லாட்ட கையேந்திட்டோமா என்ற ரப்பு எனக்கு தருவான் என்று நாங்க வந்து உறுதியாக நம்புறதாக இருந்தால் இஸ்லாம் வந்து இந்த துவாவை இப்படி செய்யின்ற ஒரு ஒழுங்கை சொல்லித்தரும். அந்த ஒழுங்கு பிரகாரம் எங்களோட துவா அமையணும். அப்படி செஞ்சாதான் எங்களோட துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று இஸ்லாம் வழிகாட்டுது. அதுல முதலாவது எங்களோட பிரார்த்தனையில என்ன இருக்கணும்னு கேட்டா பணிவு இருக்கணும். பணிவு இருக்கணும். அந்த பணிவுன்றது நாங்க வந்து சர்வ அதிகாரம் உள்ள ஒரு ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால போய் நிக்க போறோம், அவனுக்கிட்ட எங்களோட கோரிக்கையை முன்வைக்க போறோம் எனும்போது ஒரு பணிவு தன்மையும் உள்ளத்துல ஒரு அச்சமும் இருக்கணும். அப்படி அல்லாஹ்விடத்துல நாம் பேசுற நேரம், என் கோரிக்கையை வைக்கிற நேரம், அகில உலக அதிபதி கிட்ட நான் இதை பேசுறேன், எந்த ரப்பு கிட்ட நான் இதை முன்வைக்க போறேன் என்ற அந்த பணிவு இருக்கு இல்லையா, அதை அல்லாஹ் விரும்புறான். பணிவோடு நீங்க அல்லாட்ட கேளுங்க. இப்ப நாம ஒரு ஸ்கூல் பிரின்சிபல்கிட்ட பேசுறதா இருந்தா எடுத்தம் பிடிச்சம் அப்படி பேசுவோமா? இப்போ ஒரு ஒரு ஜமாத்துல ஒரு தலைவர்னு சொன்னா அவர்கிட்ட வந்து எப்படி பேசுவோம்? அவருக்கு ஒரு கண்ணியத்தை வச்சு அவருக்கு கொஞ்சம் மரியாதையா பேசுவோம். அதே ஒரு அதிகாரியா இருந்தா, அட்டே அவர் பெரிய அதிகாரியா இருக்கிறாரு, எம்பியா இருக்கிறாரு, அமைச்சரா இருக்கிறாரு, ஒரு மினிஸ்ட்ரி பதவியே நடத்துறாரு, ஜனாதிபதி இல்லையா அப்படின்னு போய் அவர்கிட்ட எவ்வளவு தாழ்ந்து பேச முடியுமோ அப்படித்தானே பேசுறா மனுஷன். மகத்தியா அப்படி கையை கட்டி கூனி குறுகி என்னமோ இவன் வாழ்க்கையே அவனுக்கு மொத்தமா கொடுத்த மாதிரி இல்லையா போய் நின்று பேசுவான். ஆனா இந்த பணிவுத்தன்மை ரப்பு கிட்ட வரணும். உலகத்திலேயே ஒரு மனுஷன்ட்ட சாதாரண அழிஞ்சு போற துனியாவில இருக்கிற அதிகாரி கிட்ட போயிட்டு இவ்வளவு பணிஞ்சு இறங்கி ஒரு மனுஷன் போவானண்டா, இந்த ஒட்டுமொத்த அகிலத்துக்கும் அதிபதியா இருக்கிற ரப்புட்ட எப்படி பணிவா நிக்கணும்? அவன்தான் அரசன், அவனை விட இந்த உலகத்திலே மறுமையிலையும் அரசர்கள் இல்லை எனும் போது அவ்வளவு பவரான ஒரு சர்வாதிகாரம் உள்ள அல்லாவிடத்துல எங்கட பணிவு அந்த அளவுக்கு இறங்கிடணும். அல்லாட்ட நான் போய் நிக்க போறேன், அவன் காலில் புல போறேன் இப்ப அப்படின்னு வந்துட்டோம்டா, அந்த பணிவு ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் தானாகவே உள்ளத்துல வந்துடணும். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், உது ரப்பக்கும், நீங்க உங்களோட ரப்பை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். எப்படி என்றால் தவர்ருஅன் வ ஹுஃபியத்தன், ரகசியமாகவும் பணிவோடும் கேளுங்கள். ரகசியமா கேட்கணும்.
பணிவா கேட்கணும். ஒரு பிச்சைக்காரன் வந்து வாசலை தட்டி, டேய் கதவை திறடா, பத்தாயிரம் ரூபாய் காசு விடுறான்டா, எப்படி இருக்கும்? ஒரு பிச்சைக்காரன் தான் வாரான், வந்து கதவை தட்டுறான், கேட்டை தட்டுறான், தட்டி திறக்கலன்னு முடிய திறந்து முடிய சண்டை பிடிக்கிறான். சண்டை பிடிச்சி மனுத்தியால கணக்குல வாசல்ல நின்றுருக்கிற மூதேவி உனக்கு தெரியாதாடா நான் வந்து நிக்கிறேன்றது கூட்டா காசுன்னு கேட்டாருன்னா கன்னத்துல போட்டு அனுப்ப மாட்டோமா? இப்ப பிச்சைக்காரன் அவனுக்கு ஒரு பணிவு இருக்கா இல்லையா? ஹாஜியார் கொடுங்க ஹாஜியார், கஷ்டமா இருக்கேன் ஹாஜியார், பார்த்து போடுங்க ஹாஜியார், இப்படி பேசுறானா இல்லையா? அப்புறம் மனுஷன்ட்ட கேட்கும் போது இந்த பணிவு வருது. அடே நீ படைச்ச ரப்புட்ட எப்படி கேட்கணும்? கூத்து போட்டு கேட்கணுமா? பாட்டு படிச்சு கேட்கணுமா? இவர் வந்து வாசல்ல நின்று இவரை புகழ்ந்து பாட்டெல்லாம் பாடி ரெட்டை ரெட்டை என்ன இரட்டை கிளவிலே எல்லாம் பாட்டை பாடி பயான் என்ன பயான் இல்ல, அந்த பாட்டுல மெத்தட்ல கவிதை மெத்தட்ல இது கேட்கிறார், பிச்சை கேட்கிறாருண்டா. என்ன இந்த கேபிள் ஏதாச்சும் கலண்டுட்டோ தெரியா, எனக்கு மர கலண்டவனா இருப்பான் போல இருக்குதுன்னு நினைப்பானா இல்லையா? இவன் இந்த அல்லாட்ட வந்து துவா செய்யறம்ன்ற பேர்ல என்ன செய்யறானுண்டா, அல்லாஹ் சொல்றான், டேய் நீ பணிவா கேளு, இரையச்சத்தோட கேளு, ரகசியமா கேளுடா அப்படிங்கிறான் அல்லாஹ். இவன் அடிக்கிற கூத்துகளை பள்ளிவாசல்கள்ல கூட நீங்க பார்க்கலாம். அப்படி பையில அடிச்சு மைக்க போட்டு இவர் துவா செய்ய மத்தவங்க ஆமீன் சொல்ல, இது என்ன பணிவு இருக்குது இதுல? பாட்டு மாதிரி ராகம் போட்டு இவர் பாட்டுக்கு என்னென்னத்தையோ ஓதுவாரு, அவனுக்கு அர்த்தமே வழங்காத ஆமீனும்பான், ஆமீன் ஆமீனும்பான். என்னடா ஆமீன்ன்றதுக்கு அவனுக்கே அர்த்தம் தெரியாம இருக்கும், எதுக்கு ஆமீன் சொல்றமுண்டு. நீ ஓண்ட உள்ளத்தால நீ மனமிறங்கி அல்லாஹ் கிட்ட ஓண்ட தேவை எப்படி கேட்கணும்? யா அல்லாஹ் அடிமையா வந்திருக்கேன் யா அல்லாஹ், எனக்கு இப்படி தேவை இருக்கு யா அல்லாஹ், ஏண்ட கஷ்டம் ஏண்ட நஷ்டம் எல்லாம் நீதான் யா அல்லாஹ் அறிஞ்சவன். அப்படி தண்ட தண்ட பிரச்சனையை தான் தானே அல்லாட்ட முறையிடணும். இன்னொருத்தன் வந்து முறையிடுறதுக்கும் தான் முறையிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்ப தான் கேட்கும் போது தனக்குள்ள ஒரு பணிவும் ஒரு அச்சமும் அல்லாவிடத்துல முறையிடும் போது அந்த அந்த தன்மையும் அது உள்ளத்தான் அவன் கேட்பானே, அவனாக உருகி உருகி கேட்பானே, அப்படி கேளுன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இந்த வசனத்தையே மாத்தி செதைச்சு சீரழிச்சு இன்றைக்கு துவா என்ற பேர்ல எவ்வளவு கூத்தடிக்கிறான் பள்ளிவாசல்ல. கூட்டு துவா கூட்டு துவான ஓதுறானா இல்லையா? அல்லாட ரசூலுக்கு தெரியாதா? அல்லாட ரசூல் தானே வந்து இந்த வசனத்தை ஓதினாங்க, உதுஉ ரப்பக்கும் தலருவன் வஹுஃபியா, நீங்க உங்களோட ரப்ப ரகசியமாகவும் பணிவோடையும் அல்லாட்ட வந்து துவா செய்யுங்க என்றவங்க ரசூல்லா வந்து அப்ப கூட்டு துவா செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்குருவான் பேர்ல மக்களை கூப்பிட்டு பள்ளிவாசல்ல வச்சு துவா செஞ்சிருக்கலாமே. ரசூலுல்லா கேட்கிற துவாவை விட நம்ம கேட்கிற துவாவுக்கு வெளிவா? அல்லாஹ்ட ரசூலோட வார்த்தைக்கு அல்லாஹ்விடத்துல எவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குது. அல்லாஹ்ட ரசூல் அந்த மக்களுக்காக துவா கேட்டா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவானே. அப்படிப்பட்ட ரசூலை அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்களோட பாவங்களை முறையிட்டு துவா கேட்கலையே. ஆனா எங்கட சமூகத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த வசனத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு அவன் துவான்ற பேர்ல ஒரு கூத்து, ஒரு பாட்டு, ஒரு கவிதை மெத்தட்ல ராகம் போட்டு துவா செய்வாரு. இவனுக்கு அர்த்தம் தெரியாட்டி மாமின்னு சொல்லிட்டு போவான். ஆனா அல்லாஹ் வந்து அதை விரும்பல. அல்லாஹ் எதை கூப்பிட்டு சொல்றாருன்னா பணிவா கேளு, ரகசியமா கேளு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், இந்த மாதிரி நீ கேட்காட்டி வரம்பு மீறியவன். அல்லாஹ் வரம்பு மீறுகிறவர்களை நேசிக்க மாட்டான். அல்லாஹ் ஒரு ஓர்டரை சொல்றான், பணிவா ரகசியமா கேளு அப்படின்ட்டு. வரம்பு மீறுகிறவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான்டா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி செய்யாம மாத்தி செஞ்சா நீ வரம்பு மீறிட்டாய். பணிவா, பணிவுன்றது துவாவுல எப்படி வரணும்ன்றதே எனக்கு துவா கேட்கிறவனுக்கு தெரியல. அது ரகசியமாக கேட்கணும்னு அல்லாஹ் சொன்னதையே ரகசியமா அல்லாஹ் தானே கேளுன்றான். இவன் பரகசியமா கேட்கிறான் போட்டு. அவன் பாட்டுக்கு நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன் யா அல்லாஹ் மன்னிச்சிருந்தாலும் இவன் செய்யாதவனும் இருந்துட்டு ஆமீனுமா ஆமா யா அல்லாஹ் பண்ணிட்டேன் யா அல்லாஹ் மன்னிச்சிருண்டு, இதெல்லாம் இப்படியெல்லாம் செய்யணுமா? அப்ப இந்த மாதிரியான ஒரு கூட்டுதுவான்ற பேர்லயோ அல்லது ஏதோ ஒரு நாடகம் ஆடி இந்த சமுதாயம் பாட்டு படிச்சு கேட்குதா இருந்தா என்னத்தை வேணும்னாலும் கேட்பான். யா அல்லாஹ் அடுத்தவன் வீட்டுல திருடிட்டேன் யா அல்லாஹ், நான் அரபுல கேட்டாலும் ஆமா யா அல்லாஹ் ஆமீன் திருடிட்டேன் யா அல்லாஹ் மன்னிச்சுக்கேன்னு வாங்கி வேணும். நீ போய் எந்த வீட்டுல திருடினாய், எங்க போய் விபச்சாரம் பண்ணினாய், யார சொத்தை கொள்ளை அடிச்சாய், அந்த பாவி செஞ்சதுக்கு அவன் அழுகிறது கேட்பான். நீ போயிட்டு பின்னால குந்திக்கிட்டு நமக்காகத்தான் ஹசரத்து துவா செய்யறாருன்னு நீ ஆமீன் சொல்லுவாய். தெரிஞ்சு ஆமீன் சொல்லணுமே. ஒன்று அது மார்க்கத்துல கூடாதுன்றது ஒரு பக்கம், அவன் ஓதுறது என்னன்றது விளங்காம ஆமீன் சொல்றானே. அப்ப இது பணிவை எல்லாம் இல்லாமல் ஆக்குற ஒரு விஷயம், ரகசியத்தை பரகசியமாக்குற ஒரு விஷயம். ஒருத்தண்ட தேவைய, ஒருத்தண்ட குறைய, ஒருத்தண்ட பாவத்தை பரகசியமா பேச விரும்புவானா ஒருத்தன்? இப்ப நான் செஞ்ச குறை, எந்த குறைய, எந்த பாவத்தை, எந்த தவற நான் பத்து பேர் இருக்கிற சபையில போய் நான் இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டேன்னு பரகசியப்படுத்த விரும்புவேனா? விரும்ப மாட்டேன்டா. அப்ப அல்லாவிடத்துல ரகசியம்ன்றது எதுக்கு அல்லாஹ் சொல்றான்டா, இப்படி இருக்குண்டா நீ அடியான், நீ நீ அந்த தன்மையில தான் இருக்கிறாய், நீ ரகசியமா கேள் அல்லாட்ட. அல்லாட்ட ரகசியமா கேட்கணும்னா ரகசியத்தை தான் அல்லாஹ் விரும்புறான். அல்லாஹ்வோட ரகசியம் பேசுறத அல்லாஹ்விடத்துல இவன் ஏன் ரகசியம் பேசுறான்டா, யா அல்லாஹ் இது உனக்குத்தான் தெரியும், நீ தான் இதை அறிஞ்சவன், அவனுக்கு தெரிஞ்சிடப்படாது யா அல்லாஹ், மன்னிச்சிரு ரஹ்மானே, மறைச்சிரு யா அல்லாஹ். இது எவ்வளவு பெரிய பணிவுத்தன்மை. அப்ப இந்த ஒழுக்கத்தை மீறுறாங்களா அல்லாஹ் அவங்களை விரும்ப மாட்டான் அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். இது ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தஞ்சாவது வசனம். அதே மாதிரி அல்லாஹு தாலா பத்தொன்பதாவது அத்தியாயம் மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா. ஜக்கரியா நபி அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சதை அல்லாஹ் சொல்றான். அவர் எப்படி துஆ செஞ்சாருண்டா, ஜக்கரியா நபி இது நாதா ரப்பஹு, அவர் தன்னுடைய ரப்பை அழைத்தார், அழைத்து துஆ செய்தார். எப்படி என்றால் நிதாஅன் ஹஃபியா, ரகசியமா கேட்டாரு.
ஏன் நபிக்கு தெரியாதா சத்தம் போட்டு கேட்கறதுக்கு? ஜக்கரியா நபி தானே. அப்ப அந்த நபி ஜக்கரியா நபி என்ன செஞ்சிருக்கணும்? சத்தம் போட்டு அல்லாட்ட கேட்டிருக்கலாமே. அவர் எப்படி கேட்கிறார்? அல்லாவே சொல்றாருன்னா நிதாஅன் ஹஃபியா, ரகசியமா அல்லாட்ட கேட்டாரு. என்னத்தை கேட்டிருப்பாரு? யா அல்லாஹ் எனக்கு புள்ள குட்டிய தா யா அல்லாஹ், என்ன என்ன மனைவி வந்து அஹ், மலடியாக இருக்கிறா யா அல்லாஹ். அல்லாஹ் அந்த வந்து இதெல்லாம் சொல்றான், துவா கேட்டது என்னன்றதெல்லாம் சொல்றான். அதை ரகசியமா கேட்டாருன்னு அல்லாஹ் சொல்றான். எலும்புகள் எல்லாம் என்ன செஞ்சிட்டுது? பலவீனம் அடைஞ்சிட்டியா அல்லாஹ், தலைமுடியெல்லாம் நரைச்சிட்டியா அல்லாஹ், வயசு போச்சியா அல்லாஹ், ஒன்னு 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 ஒண்ட மார்க்கத்தை இந்த உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு சாலிகான எங்களுக்கு கண்குளிர்ச்சியான சந்ததியை தாயா அல்லாஹ், இப்படி எல்லாம் கேட்டிருக்கிறாரு. ஆனா அதை ரகசியமா கேட்டிருக்காரு. பத்து மனுஷனுக்கு தெரியாது, பக்கத்துல உள்ள மனுஷனுக்கு தெரியாது. அது அல்லாஹ் இப்படி கேட்டாருன்றதை சொல்லித்தான் எங்களுக்கே தெரியும். இப்படித்தான் கேட்டாரு, இதைத்தான் கேட்டாரு, அவங்களுக்கு நாங்க இன்னார கொடுத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப அவர் கேட்டதை எப்படி அல்லாஹ் சொல்றானண்டா, நிதாஅன் ஹஃபியா, இறை இறையச்சத்தோட பணிவா ரகசியமா கேட்டிருக்கிறாரு, தன்னை ரப்ப அழைச்சு கேட்டாரு அப்படின்றத நாங்க பாக்குறோம். இது முதல் விஷயம். அப்ப ரகசியமாகத்தான் கேட்கணும், பரகசியப்படுத்தி செய்யக்கூடாது என்றாலே பத்து பேர் சேர்ந்து கேட்கிறது துவா கிடையாது. தனித்தனியா கேளு. ரகசியம்ன்றது எப்ப துவாவாகும்? அவன் அவன் கேட்கிறது தான். அவன் பத்து பேர் சேர்ந்து பத்து பேரும் ரகசியமா கேட்கிறோம்னு சத்தம் போடாம கேட்கலுமா? பத்து பேர் சேர்ந்தாலே அது சத்தம் போட்டு தான் கேட்பான். பத்து பேரும் தனித்தனியா கேட்டா தான் ரகசியம். அதை வந்து நாங்க விளங்கி கொள்ளணும்.